வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம். தலைப்பு சேர்த்த பொருளனைத்தும் சிவன் சேவடிக்கே. பாடல் 24. போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் மாற்றியது என்றும் அயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. இந்த பாடலின் பொருள், துதித்து போற்றி புகழ்ந்து இசைப்பாடி குறையில்லா நிறைவுடைய தூயவனான இறைவன் திருவடியை தினம்தோறும் மறவாது மனதில் இருத்தி துதிப்பதில் உறுதியாக இருங்கள். ஈட்டிய செல்வமெல்லாம் சிவன் சேவைக்கே உரியது என்று நினையுங்கள். தாம் ஈட்டிய செல்வமெல்லாம் தம் உடைமை தம் உரிமை என்று நினைத்து மயங்கும் மனமயக்கத்தை விட்டொழித்து நிற்பவர்களை இறைவனும் நெருங்கி வந்து நல்லருள் புரிவான் என்கிறார் திருமூலர் ஐயனார்.